துக்கத்தில் இருந்தும் கவலைகளில் இருந்து வழவு துபினல் கசல் எல்லாம் சோம்பேறித்தனத்தில் இருந்தும் ஏழாமையிலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் அழு துபி கமின் அல்ஜு யா எல்லா கஞ்சத்தனத்தில் இருந்தும் வழவு துபி கமினதால பத்தி தை இனி உக்காஹரி ரிஜால் யா எல்லா கடலில் இருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதிலிருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள் என் அல்லாஹ் கேல் அபூ மாமா அல்லாஹ் நீக்குவான் அபுமா சுனாகில் நான் கேட்டேன் அல்லாஹ் நீ நீக்கினான் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா